அலைவர்ஸ் இது திரைச்சாரல் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால் எம்ஜிஆர் படங்களை இயக்கிய ஐம்பத்தி ஆறு இயக்குநர்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஒரு இயக்குநருக்கு ஒரு படம் வீதம் மட்டுமே இங்கு சொல்லப்படுகிறது ஒரு சில படங்களை இரண்டு பேரும் இயக்கி இருக்கிறார்கள் சரி அந்த படங்களை பார்ப்போம் சதி லீலாவதி எல்லிஸ் ஆர் டங்கன் வீர டி டிபி கைலாசம் ஆர் பிரகாஷ் மாயா மச்சீந்திரா சாந்தாராம் ராஜாராம் பிரகலாதா பிஎன் ராவ் அசோக்குமார் ராஜா சந்திரசேகர் ஹரிச்சந்திரா கே நாகபூஷணம் ஸ்ரீ முருகன் ఎం సోమసుందర విఎస్ నారాయణన్ రాజకుమారి పైత్యకారన్ కృష్ణన్ పంజు అభిమన్యు ఏ కాశిలింగం మోహిని లంగా సత్యం మర్మయోగి రామ్నాథ్ సర్వాధికారి டிஆர் சுந்தரம் அந்தமான் கைதி வி கிருஷ்ணன் குமாரி ஆர் பத்மநாபன் என் தங்கை நாராயணமூர்த்தி பணக்காரி கேஎஸ் கோபாலகிருஷ்ணன் ஜெனோவா எஃப் நாகூர் மலைக்கல்லன் எஸ்எம் ஸ்ரீராமுலு நாயுடு கூண்டுக்கிளி டிஆர் ராமண்ணா மதுரை வீரன் டி யோகானந்த் தாய்க்கு பின் தாரம் எம்ஏ திருமுகம் சக்கரவர்த்தி திருமகள் பி நீலகண்டன் ராஜராஜன் டிவி சுந்தரம் மகாதேவி சுந்தர்ராவ் நட்கர்னி மன்னன் எம்ஜிஆர் தாய் மகளுக்கு கட்டியதாலி ஆர் சந்திரன் பாக்தா திருடன் டிபி சுந்தரம் ராஜா தேசிங்கு டிஆர் ரகுநாத் மன்னாதி மன்னன் எம் நடேசன் சபாஷ் மாப்பிள்ளை எஸ் ராகவன் மாடப்புரா எஸ் ஏ சுப்பாராமன் பணத்தோட்டம் கே சங்கர் ஆனந்த வி என் ரெட்டி ஏசிஏ சாமி தெய்வத்தாய் பி மாதவன் படகோட்டி டி பிரகாஷ் ராவ் தாயின் மடியில் ஆதுர்த்தி சுப்பாராவ் எங்க வீட்டு பிள்ளை சாணக்கியா ஆயிரத்தில் ஒருவன் பிஆர் பந்துலு தாளம்பு என்எஸ் ராமதாஸ் ஆசைமுகம் பி புள்ளையா அன்பேவா ஏசி திருலோகச்சந்தர் தாலிபாக்கியம் கேபி நாகபூஷணம் அரசக்கட்டளை எம்ஜி சக்கரபாணி நம்நாடு ஜம்பு என்கிற ஜம்புலிங்கம் தலைவன் பிஏ தாமஸ் ரிக்ஷாக்காரன் எம் கிருஷ்ணன் பட்டிக்காட்டு பொன்னையா பிஎஸ் ரங்கா உரிமைக்குரல் ஸ்ரீதர் சிரித்து வாழ வேண்டும் எஸ்எஸ் பாலன் நாளை நமதே கேஎஸ் மாதவன் இதயக்கனி ஏ ஜெகநாதன் நவரத்னம் ஏபி நாகராஜன் இந்த ஐம்பத்தி ஆறு இயக்குநர்களும் எம்ஜிஆர் படங்களை இயக்கிய இயக்குனர்கள் ஆவார்கள் இவற்றில் ஒரு இயக்குநருக்கு ஒரு படம் வீதம் மட்டுமே இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது சரிவர்ஸ் இந்த கடனத்துடன் முடிகிறது அடுத்து நல்ல கல்லை சந்திக்கிறேன் நன்றி